அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கு நிறைவா போற்றி. முதல் விஷயம், 2 நாளைக்கு முன்னாடி நான் வெளியிட்ட வீடியோவில் சிலர்லாம் கருத்து சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்தி கற்கக்கூடாதா தவறா அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்படிலாம் சொல்லலை. இந்தி வந்து என் பொண்ணுலாம் வந்து இந்திலாம் என்ன மேக்ஸிமம் லெவல் படிக்க முடியுமோ படிச்சிருக்கா. அந்த மத்தியமாக அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த ஒரு ஸ்கூல் படிக்கும்போது 12 எக்ஸாம் 11 எக்ஸாம் உண்டு இல்லையா, எல்லாமே முடிச்சிருக்காங்க. என் பையனும் ஹிந்தி படிச்சிருக்கான். It doesn't mean நான் ஹிந்திக்கு எதிரானவன் கிடையாது. நான் சொல்கிற பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் இதில் வந்து நான் அரசியல் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் அந்த விஷயம் நான் பேசினேன். அதாவது இன்றைக்கி பிஜேபின்ற ஒரு கட்சி மட்டும் இந்தி மும்மொழி கொள்கைன்னு ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்காங்க. 5000 கோடி நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரி சொல்கிறார், பிரதான் சொல்கிறார், தர்மேந்திர பிரதான். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளுமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. சீமான்லேருந்து, எடப்பாடியிலேருந்து, ஸ்டாலின்லேருந்து, திருமாலேருந்து எல்லாருமே ஒரே சைடில் நிற்கிறாங்க. பிஜேபி மட்டும் தனியாக இருக்காங்க. அப்போது மக்கள், அதாவது படித்தவங்களுக்கு ஓகே, படிக்கங்க. என்ன நம்ம ஊரில் வந்து 10 கோடி பேர் இருக்கோன்னா 10 கோடி பேரும் படித்தவங்களா? ஒரு 50 லட்சம் பேரில் 1 கோடி பேர் படிச்சிருக்கணும்னு வச்சுங்க. மிச்சம் 9 கோடி பேர் படிக்கலைன்னா அந்த படிக்காதவன் வந்து ஆட்டோமேட்டிக்காக கோபம், அவனுடைய கோபம் வந்து மத்திய அரசாங்கத்து மேலே தான் திரும்பும். நான் அந்த பார்வையில் தான் அந்த விஷயத்த சொன்னேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நானும் ஹிந்தி படிச்சுட்ருக்கேன், அதான் உண்மை. ஸோ அது நேரம் வரும்போது பேசி காமிப்போம். அப்புறம் வந்து நம்பர் 2 வந்து எனக்கு ஒரு வாடிக்கையாளர், ஒரு அன்பு சகோதரி பிரியான்னு சொல்லிட்டு கும்பகோணத்தில். அவங்க பேசிக்கலி ஒரு ஒரு நல்ல ஒரு குருநாதர்கிட்ட ஜோதிடம் கற்றுக்கிறாங்க. அவங்களுடைய கான்செப்டே வேறு. தணிகாச்சலம் சார்னு சொல்லிட்டு திருப்பூரில், எனக்கு அவரை தெரியாது. அவங்க அவங்களோட சீடர் அந்த அம்மா. அவங்க வந்து என்கிட்ட ஒரு சின்ன விஷயம் சொன்னாங்க. அதாவது நீங்கள் சொன்னால் சரியாக இருக்கும் சொக்கலிங்கம், கொஞ்சம் எனக்காக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. என்னென்னா, கோவிலில் வந்து இந்த தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா? இப்போ கூட சமீபத்தில் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் அந்த தீபம் ஏற்றுன்ற பேரில் வழி நடுக்க வச்சு அது ஒரு பிராமணர் தண்ணி ஊற்றி அணைச்சதுனால அவரை சஸ்பெண்ட் பண்ணி அந்த விஷயந்தான் ஞாபகம் வந்தது அவங்க சொன்ன உடனே. நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நான் கூட விவரம் தெரியாத போது தீபம்லாம் போடுங்கலாம் சொன்னது உண்டு. இன்ஃபேக்ட் என்னுடைய குருநாதர் சொன்னதை கேட்டு வாழைப்பழத்தில் தீபம் போடுன்னு சொன்னதெல்லாம் உண்டு. நான் பல்லூர் வராய்க்கெலாம் இனிஷியல் டேஸில் போனப்போலாம் அங்கே விதவிதமாக மாவுலலாம் கோலம் போடுவாங்க.
நான் அந்த பிரியா, அந்த கும்பகோணம் பிரியா அவங்க சொன்னதோட நான் ஒத்து போகிறேன். எந்த விதத்தில் ஒத்து போகிறேன்னா, அந்த கோவில், ஒரு கோவில் நம்ம போகிறோம், அந்த கோயிலுக்கு நம்ம வந்து ஏதாவது பண்ணணும்னு நினச்சா அந்த கோயிலுக்கு மூலவர் இருப்பார். அந்த மூலவருக்கு எண்ணெய், நல்லெண்ணெயோ சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது நெய் நீங்கள் டைரெக்டாக வாங்கி கொடுக்கலாம். அது 10 மில்லிகிராமாக இருக்கலாம், 50 மில்லிகிராமாக இருக்கலாம், இல்லை 1 லிட்டராக இருக்கலாம். அதெல்லாம் it is up to you. கூடுமான வரைக்கும் அந்த பிளாஸ்டிக்கில் இல்லாமல், நல்ல பிளாஸ்டிக் ஷேஷே மாதிரி பாக்கெட் மாதிரி இல்லாமல் நல்ல தரமான ஒரு விஷயத்தில் கொடுத்து ஊற்றிட்டு திரும்ப கூட நீங்கள் பாத்திரத்தை வாங்கிக்கலாம். நல்ல பாத்திரம் மூலமாக அதை கொடுக்கறது சிறப்பு. இதில் வந்து ரெண்டு விஷயங்கள். ஒன்று, அந்த அந்த இருக்கக்கூடிய தலைமை அர்ச்சகர், அந்த மூலஸ்தானத்தில் இருக்கவர், அவர் கரெக்டாக அது வந்து எங்கெல்லாம் விளக்கு இருக்கணுமோ அங்கெல்லாம் அவர் ஊற்றிப்பார். அந்த எண்ணெயோ நெய்யோ ஊற்றிப்பார். நம்பர் 2, இதனால் வந்து தேவையில்லாத இடத்துல வந்து விளக்கு ஏற்றி அந்த கோவிலை அசுத்தம் பண்ணுற ஒரு விஷயம் குறையும். மூணாவது விஷயம், எந்த முட்டாள் கண்டுபிடிச்சான்னு தெரில, அந்த விதவிதமான பழத்தில் வந்து விளக்கு போடுறது, பூஜை இது சாப்பாடு பொருளை வந்து சாரி பழத்தில் வந்து விளக்கு போடுறது, சாப்பாடு பொருளை விளக்கு போடுறது, இது போன்ற அநியாய விஷயங்கள் நம்ம ஆட்கள் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லெமனை தவிர வேறு எதுவுமே வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. மற்ற எந்த விஷயத்தையுமே நீங்கள் உணவுக்குரிய விஷயத்தை வந்து விளக்கு கொண்டு வருது. அப்புறம் வந்து விளக்கு ஏற்றிட்டு நம்மளால சும்மா இருக்க மாட்டோம்ல. நம்ம நல்லா படிக்காதவனும் படித்தவனும் விவரம் தெரிஞ்சவன் புத்திசாலின்னா அவன் கொண்டு வந்த துணியிலே தொடச்சிப்பாங்க. 99 பேர் என்ன பண்ணுவான்னா, அந்த கோயில் சவத்தில் அந்த எண்ணெயை தடவுவான். அவன் பெரிய வந்து பிகாசோ ஓவியர் மாதிரி. அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்பர் 4 வந்து சுத்தமான இப்போ நெய் அப்படின்னு சொல்கிற இடத்துல 10 ரூபாய்க்கெல்லாம் நெய் கிடைக்காது. நான் வந்து ஒரு 100 ml வந்து எண்ணெய் வாங்குறேன்னா 10 ரூபாய் 20 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்காது. அப்போ அது ராங், அது அது ஏதோ கலப்படம். ஸோ அது போன்ற விஷயத்தை அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்மளால் முடிஞ்சதை நேரடியாக எந்த கோவில் நீங்கள் ரொம்ப பிடிச்சி போகிறீங்களோ அந்த கோவில் தலைமை அர்ச்சகர்கிட்ட கொடுங்க நீங்கள். அதுதான் நான் சொல்லக்கூடியது. அவங்க சொன்ன விஷயம் 100% கரெக்டு. கோவிலும் சுத்தமாக இருக்கும். அட் the same time வந்து எங்கே விளக்கு எரியணுமோ அந்த இடத்துல எரிஞ்சால் தான் அது சிறப்பு. எவனாவது ஒரு ஜோதிடர் ஏதாவது ஒரு மாந்திக்கு விளக்கு போடு அப்படின்னா உடனே தேடி பிடிச்சி விளக்கு போடுறது. ஏன்னா அவன் ஏதாவது புதுசாக சொன்னால் தான் அவனை எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்கன்ற ஒரு இடத்துல ஒரு ஒருத்தனும் இருக்காங்க. அதனால் வந்து இதெல்லாம் விட்டுட்டு நாமளாக இருப்போம். அறிவு சொன்னது அன்பு சகோதரிக்கு என் மனமார்ந்த நன்றி. ரெண்டாவது விஷயமும் சொன்னாங்க, இந்த தேங்காய் ஐயர் உடைச்சிட்டு கொடுத்தாருன்னா பாதி தான், மிச்சம் பாதி நம்ம வச்சுப்போம். இல்லை முழு தேங்காவே நம்மகிட்ட உடச்சி கொடுக்குறாங்கன்னா அங்கேயே திருட்டு அந்த சிரட்டை அங்கேயே போட்டு போயிட வேண்டியது கோயிலில். அவங்க வீட்டு கிச்சன் மாதிரி தூக்கி போட்டு அவன் பெட்ரூம் மாதிரி அங்கங்கே துணியை கடாசி போடுற மாதிரி எல்லாத்தையும் போட்டு வரவன் காலில் வந்து குத்தி ரத்தம் வந்த கதைகளையும் வந்து அவங்க சொன்னாங்க. அதை நானும் வந்து கவனிச்சிருக்கேன். நிறைய பேர் சிரமப்பட்டிருக்காங்க. இந்த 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 மாதிரி அயோக்கியர்கள் எல்லாத்துக்குமே நம்ம சொல்கிறது என்னென்னா, அந்த இப்போ என்ன படம் வந்து எனக்கு தெரிஞ்ச நம்ம அந்த கங்குவா தான் படம் பார்க்க வைக்கணும். அது ஒரு 3 வாட்டி பார்த்தாலே போதும். அது அவங்களுக்கு அதுக்கப்புறம் இந்த தப்பை பண்ண மாட்டாங்க. நம்பர் 2 வந்து, நம்பர் 3 வந்து பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் நேற்று கிரிக்கெட்டில் கூட தோத்தாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு பெரிய ஆக்ரோஷம் இருந்தது. அவங்க இன்னும் இந்தியாவோட ஒரு பெரிய நாடு நினைப்பு. நம்ம போட்ட பிச்சை அந்த பயவுலைகளுக்கு நாம் இல்லைன்னா வந்து அந்த அந்த நாடே வந்து சிக்கி சின்னாபண்ணமாக இருக்கும், அடித்து நொறுக்கியிருப்பாங்க. ஒரு பெண்ணு கூட வந்து அங்கே சரியாக இருந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு உக்கிர தாண்டவம் ஆடினாங்க பாகிஸ்தானிஸு மிலிட்ரி. அப்போ நம்ம இந்திரா காந்தி பார்த்து அவங்களுக்கு போட்ட பிச்சை வந்து அவங்க இன்றைக்கி நம்மளை ஒரு எதிரி நாடாக நினைக்கிறாங்க. அது அந்த நன்றி கெட்டத்தனத்துக்கு எப்படி வந்து காந்தகார் விமான நிலைய விமான ஹைஜாக் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆப்கானிஸ்தான்ற நாடு வந்து பேரழிவை சந்திச்சதோ அதை விட 100 மடங்கு பேரழிவை பங்களாதேஷ் சந்திக்கும். ஸோ நமக்கு வாய்ப்புகள்லாம் சரியாக இருந்ததுன்னா நாமே நம்ம கண்கூடாக பார்ப்போம். எழுதி வச்சுங்க இந்த விஷயத்தை. அண்டு நேற்று வந்து ஒரு திருவனந்தபுரத்தில் ப்ரெஸ் மீட் இருந்தது. அதை முடிச்சுட்டு சாப்பிடணும்னு சொன்னேன். 12:10 இல்லை நான் இதை விட்டுன்னு நான் சாப்பிட முடியாது, எனக்கு குற்றாலம் போகிறேன் நான். 3 மணி நேரம் திருவனந்தபுரத்தில் நடுவில் எந்த ஹோட்டலுமே வழி வேலைக்கு ஆகாது. எந்த ஹோட்டலுக்கு போனாலும் ஒரு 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 வடை வாங்கி போனால் கூட ஒரு 3 லிட்டர் தான் எண்ணெய் ஊற்றி கொடுப்பாங்க. அது மாதிரி ஒரு புண்ணியவான்கள் நடத்துகிற ஹோட்டல் தான் ஏரியா ஃபுல்லாக. தயவுசெய்து இந்த வேலை வேணாம் அப்படின்னோடனே அப்புறம் என்ன ஒரு ஹோட்டல் கூப்பிட்டு போனாங்க. அந்த ஹோட்டல் நான் ஏற்கனவே போயிருக்கேன். அந்த ஹோட்டல் பேர் வந்து Mother Veg Plaza, Bakery Junction, Trivandrum. Mother Veg Plaza, Bakery Junction, Trivandrum. ஆனால் அந்த ஹோட்டலில் வந்து எனக்கு திருப்தி இல்லை. அதாவது காலை நான் இரவு உணவு சாப்பிட்ருக்கேன். அந்த ஒரு ஒரு 2-3 மாதம் முன்னாடி ஒரு கல்யாணத்துக்கு போனப்போ இரவு உணவு சாப்பிட்டேன். தோசை வெரைட்டி தோசைன்னு சொல்லிட்டு நார்மலாக இருந்தது. அது ஓவர் பில்டப்பாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு போனால் செம்ம டென்ஷன் ஆகிட்டேன். இந்த ஹோட்டலே ஏன்ப்பா கூப்பிட்டு வந்தீங்க, இது சுமாராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஜி நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், இந்த சாப்பாடு வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல் தான் இருந்தது. மனசார சொல்கிறேன், நமக்கு ஏதோ நல்ல நேரமோ என்னவோ, நல்ல ஆட்கள் கூட இருக்கிறதுனால என்னவோ, செம்ம ஃபுட்டு. அதாவது வந்து ஒரு ஃபுட்டு எப்படி இருக்கணும், ஒரு சைவ சாப்பாடு எப்படி இருக்கணும்னா அதுக்கு வந்து அந்த அந்த ஹோட்டலுக்கு போனீங்கன்னா, ட்ரிவாண்ட்ரம் போனீங்கன்னா மறக்காமல் அந்த மதர் வெஜ் பிளாசாவில் போய் சாப்பிடுங்க மதிய உணவை. செம்ம கூட்டம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, 250 ரூபாய்க்கு இந்த இங்கே திருட்டு போயிருக்க நிறைய பேர் ஹோட்டல் நடத்துகிறாங்க சென்னையில். அவன் வந்து ஒரு 4 ஐட்டத்துக்கு வந்து 4 நாள் நம்ம வேலை பார்த்தா தான் பணம் கொடுக்குற அளவுக்கு பணத்தை வாங்குறாங்க. அந்த அளவுக்கு படு மோசமான பணத்தை ஆசை பிடிச்ச ஆட்களாக இருக்காங்க. குவாலிட்டியான விஷயம் கிடையாது. அந்த ஹோட்டலில் ஊறுகாய் வந்து இஞ்சி ஊறுகாய், நார்த்த ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், நெல்லி ஊறுகாய், 4 ஊறுகாய், சிப்ஸு, சக்கரை உருட்டு, அப்பளம், பழம், மோர் மிளகாய், அப்புறம் வடகம், அப்புறம் சாரி வடை, அப்புறம் பைனாப்பிள் கிச்சடி, வாழை பச்சடி, புடவை தீயல், அவியல், கூட்டு பொரியல். சாப்பாடு பருப்பு, நெய், சாம்பார், மோர் குழம்பு, மோர், ரசம், தயிர். தயிர்னா பெரிய ஜக்கில். இது எப்படின்னா சாப்பாடு ஃபஸ்ட்டு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டோன்னா உடனே ரசம்லாம் கொடுக்கறதில்ல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 4 வகையான பாயாசம் கொடுக்குறாங்க. அடப்பிரதமன், அப்புறம் பைனாப்பிள் பாயாசம், அடப்பிரதமன் பாயாசம், பருப்பு பாயாசம், அப்புறம் சேமியா பாயாசம். அதில் பழம் வந்து ஒரு முதல் பாயாசத்துக்கு வந்து, அதாவது பைனாப்பிள் பாயாசம் அப்படியே சாப்பிட்லாம். அடப்பிரதமன் வந்து பழத்தை போட்டு சாப்பிட்ணும். அடுத்தது அப்பளம் போட்டு சாப்பிட்ணும். அடுத்தது போலி கொடுக்குறாங்க, சுட சுட போலி. அந்த அந்த பாயாசம் சேமியா பாயாசத்தில் போலி போட்டு சாப்பிட்றது வந்து எவ்வளோ கடைலாம் கொடுக்குறாங்க போலியை. அந்த போலியை நம்ம ஊரில் பெரிய ஹோட்டல் பெரிய கடைக்கெலாம் போனால் 50 ரூபா ஒரு போலி. நீங்கள் எவ்வளோ கடைலாம் கொடுப்பாங்க. அதை நீங்கள் சாப்பிட்டு திருப்தியாக எவ்வளோ வேணாலும் நீங்கள் கேட்டால் கொடுக்குறாங்க. குவாலிட்டியாக இருக்குது, பயங்கர கூட்டம். மறுபடியும் சாதம், அப்புறம் வந்து ரசம், மோர், மோர் குழம்புன்னு பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு உணவை வந்து மீண்டும் ஒரு முறை அந்த நாகர்கோவில் கன்னியாகுமரி திருவனந்தபுரம் வட்டாரத்தில் நேற்று உண்ட மகிழ்ச்சி. நீங்களும் திருவனந்தபுரம் போங்க, பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போயிட்டு அந்த ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க. ஏன்னா நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா அங்கே வேலை பார்க்குறவங்க பாதி பேர் வந்து தமிழ் தெரிஞ்சவங்க, எல்லாமே அந்த கன்னியாகுமரி பேஸாக உள்ளவங்க. ஸோ உங்களுக்கு எதுவும் கேட்டாலும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்குலாம் அங்கே ஆட்கள் இருக்காங்க. Don't miss out this great hotel. இது நம்ம பார்க்க வேண்டிய சப்ஜெக்ட் வந்து நம்ம நிர்வாக ரீதியாக சில விஷயங்கள் தான். ஒரு பணம் சம்பந்தமான விஷயம்னு பார்க்கும்போது நீங்கள் ஓனராக இருக்கீங்க. இது வந்து ஒர்க்கருக்கான விஷயம் இல்லை. ஒர்க்கருக்கான விஷயம்னா நீங்கள் ஓனர் ஆகணும் அப்படின்னா இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். முதல் விஷயம், நம்ம வந்து ஒரு வாடகை பில்டிங்கில் இருக்கோம். வாடகை பில்டிங் என்பது 8 மணி நேரத்துக்கு நம்ம வாடகை கொடுக்கல. ஒரு ஷிஃப்ட்டுன்றது 8 மணி நேரமாக 10 மணி நேரமாக வச்சுக்கோம். 10 மணி நேரத்துக்கு வாடகை கொடுக்கல. நம்ம ஒரு மாதம் அந்த வாடகை கொடுக்குறோன்னா ஒரு மாதத்தில் ஒவ்வொரு நாளும் 24 ஹவர்ஸ்க்கும் சேர்த்து தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ நீங்கள் வந்து 10 மணி நேரமோ இல்லை 8 மணி நேரம் தான் அந்த பில்டிங்கை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. மிச்சம் 8 மணி நேரம் யூஸ் பண்ணி மிச்சம் 16 மணி நேரம் சும்மா இருக்குன்னா நாம் முட்டாள். நம்ம வந்து சரியாக திட்டமிடலை, சரியான திசையில் பயணிக்கலை. இது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு, ஏன்னா மிஷின் இருக்க போது, பில்டிங் இருக்க போது, அப்போ வந்து ஒரு நாளைக்கு 16 ஹவர்ஸ் நீங்கள் மிஷினை யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க, ஒரு நாளைக்கு ஒரு 16 ஹவர்ஸ் பில்டிங் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்கன்னா நாம் வந்து சரியான திசையில் பயணப்படலன்னு அர்த்தம். If you are very good enough அப்படின்னு சொன்னால், டெக்னிக்கலி சவுண்ட் அப்படின்னு சொன்னால் 3 ஷிஃப்ட்டு ஓடணும். பில்டிங் வந்து நம்ம ரெண்ட் கொடுக்குறோம், அதனால் 24 ஹவர்ஸ் பில்டிங்கில் நம்ம இருந்தால்தான் நம்ம புத்திசாலி என்பது அர்த்தம். ஸோ நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நிலையை எட்டுவதற்கு உங்களை நீங்கள் தயார் செய்ய வேண்டும். எப்படி எட்ட முடியும் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே சொன்னதான் கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன்.
நீங்கள் வந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்துங்க. நீங்கள் எடுத்த முடிவுகளை எழுதி பார்க்கணும். இப்போ நீங்கள் உங்களுக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நீங்கள் முடிவுகள் நிறைய எடுத்திருப்பீங்க. அந்த முடிவுகள் சரியா தவறா, வெற்றியா தோல்வியா, நல்லதா கெட்டதா, எல்லாத்தையும் எழுதி பாருங்கள். தோல்விக்கான காரணத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க. வெற்றிக்கான ஃபார்முலாவும் அதில் ஒளிஞ்சிருக்கும். நீங்கள் அடுத்த கட்டம் நகர்வதற்கு அது ஈஸியாக இருக்கும். இது வந்து முதல் விஷயம். இதை நான் எலாபரேட் பண்ணால் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும், அதனால் நான் எலாபரேட் பண்ணல. ரெண்டாவது விஷயம், நீங்கள் ஒரு ஓனராக மாறணும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 24 ஹவர்ஸ் நம்ம கம்பெனி ஓடணும், 3 ஷிஃப்ட்டு ஓடணும், 3 ஷிஃப்ட்டு மிஷின் ஓடணும், 3 ஷிஃப்ட்டு நம்ம பில்டிங் வாடகை கொடுக்குறோம், அப்போது 3 ஷிஃப்ட்டு ஓடினா தான் நம்ம புத்திசாலி அப்படின்னு சொக்கலிங்கம் சொல்லியிருக்காரு. நீங்கள் நம்புனீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் ஆஸ் அ ஓனர் நீங்கள் உங்களுக்கு ஒரு டேபிள் இருக்கும். அந்த டேபிள் எப்படி வச்சுருக்கணும்னு நான் சொல்லிடுறேன். உதாரணத்துக்கு ஒரு டேபிள் இருக்குன்னா அது ஸ்கொயர் ரெக்டாங்குலராக இருக்கணும். அது அன்ஷேப்டாக இருக்கக்கூடாது, கச்சா முச்சான்னு இருக்கக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, அந்த டேபிள் மேலே ஃபைல்ஸ் தேங்கி நிற்கக்கூடாது. ஒரு நிர்வாகி, ஒரு சிறந்த நிர்வாகி என்பவன் வந்து ஃபைலை தேங்க விட மாட்டான். அவன் வேலையே வந்து குயிக்காக முடிவெடுக்கணும், சீக்கிரம் முடிவெடுக்கணும். அப்படின்னா எப்படி ஃபைல் தேங்கும்? ஸோ ஃபைல் இருக்கக்கூடாது. மூணாவது, டேபிளில் டிஷ்யூ பேப்பர் இருக்கக்கூடாது. நாலாவது வந்து டேபிள் நீட்டாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும். மேபி ஒரு ஒர்க் ஸ்டேஷன் லேப்டாப் வைக்கிறோன்னா நம்ம போகும்போது எடுத்துகிட்டு போயிட போகிறோம். அது வந்து ட்ராயர்ஸ் இருக்குன்னா ட்ராயரில் வந்து கண்ட குப்பையை போட்டு வச்சிருக்கக்கூடாது. நம்ம வந்தோன்னா அந்தந்த பொருள் அங்கே இருக்கணும். மறுபடியும் யூஸ் பண்ணிட்டு எல்லாமே வந்து back to pavilion, back to square one மாதிரி அந்தந்த இடத்துக்கு போயிடணும். டேபிளில் கண்ணாடி போட்டு கண்ணாடி கீழே வரவும் போகிறோன்னு விசிட்டிங் கார்டு, பெரிய ஃபோட்டோ வச்சு கும்பிட்றது, அப்பா அம்மா ஃபோட்டோ, பொண்டாட்டி ஃபோட்டோ, பிள்ளைங்க ஃபோட்டோ, தொழில் வேறு குடும்பம் வேறு. நீங்கள் இப்படிலாம் இருந்தீங்கன்னா வந்து நீங்கள் நம்ம பிட்காயினில் பணத்தை எடுக்க தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். அதன் பிறகு அந்த ஒரு உங்களுடைய டேபிள்னு ஒரு விஷயத்தை பற்றி சொல்லும்போது எந்த சூழ்நிலை ரிவால்விங் சேரில் உட்காராதீங்க. எனக்கு அந்த ஹேபிட் இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு நல்ல மனிதர் சொல்லி அந்த ரிவால்விங் சேரில் உட்கார பழக்கத்தை விட்டுட்டேன். நான் இப்போ மேக்ஸிமம் பிளாஸ்டிக் சேர் தான், 1000 ரூபாய் பிளாஸ்டிக் சேர், சுப்ரீம் சேரில் தான் உட்காடுறேன். That is enough. நம்ம எந்த சேரில் உட்காரன்றது மேட்ரு கிடையாது, எப்படி முடிவு எடுக்கிறோம், கரெக்டாக முடிவு எடுக்கிறன்றதான் மேட்ரு. ஸோ இதை கவனத்தில் வச்சுங்க. அண்டு நம்ம ரூமில் வந்து எந்த சூழ்நிலையுமே ஒரு எம்டி ரூம் இருக்குது, ஒரு சிஇஓ ரூம் இருக்குன்னா தேவையில்லாத பொருட்கள் இருக்கக்கூடாது. ஷோ கேஸ்க்காக புக்ஸ் அடுக்கி வைக்கக்கூடாது. நம்ம வந்து தென்மேற்கு ரூமில் இருக்கோம், நைருதி ரூமில் இருக்கோம், உடனே விளக்கேறிடும்னு சொல்லி அந்த ரூமில் விளக்கேறியதெல்லாம் கூடாது. நம்ம மதம் ஜாதி எல்லாமே வந்து கம்பெனிக்கு வெளியில், கம்பெனிக்குள்ளே எதுவும் வரக்கூடாது.
அதே போல் வந்து நம்ம ரூமுக்கு வராங்கன்னா ஸ்லிப்பர் போட்டு வர அனுமதிங்க. இல்லை நம்ம ஏதோ வந்து பெரிய அப்பாட்டக்கரை வரவங்களாம் செருப்பை கழட்டு வரணும், அதெல்லாம் சாதிய வன்கொடுமை. இந்த தாட் ப்ராசஸை அடித்து நொறுக்கணும். வரவன் எல்லாருமே சேம், நம்ம வந்து எல்லாருமே ஈக்குவல். மழையில் வரான் செருப்பு கட்டி வச்சுவா சகதியோடு வருதுன்னா அக்ரீட் அக்செப்ட். மற்ற நாள் என்ன இருக்குது? ஆஃபீஸ் இதுனா வீடாது, நமக்கு அது கோயிலாக இருக்கலாம், வரவனுக்கு அது கோயில் கிடையாது. அப்போ வரவன் யாராக இருந்தாலும் செருப்போடைய ஷூவோட வர, அவங்களுடைய காலணிகளோட வர அனுமதிங்க. அந்த இந்த ஃப்ரீயாக கொடுக்குற பேகு, அந்த அதுக்குள்ளே ஒன்று போட்டு கொடுப்பா கேலண்டர் ஏதாவது, அதில் நான் டேட்லாம் பார்த்தீங்கன்னா சின்னூன்னு இருக்கும், கிழமெல்லாம் சின்னூன்னு இருக்கும், அவனோட அட்வர்டைஸ்மெண்ட் பெருசாக இருக்கும். அந்த மாதிரி கேலண்டர்லாம் வந்து இருக்கக்கூடாது. அந்த புக்கில் கொடுத்தான், இந்த பேப்பரில் கொடுத்தான்னு சொல்லிட்டு கேலண்டர் வந்து ப்ரொஃபஷனலாக இருக்கணும். அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து வால் கிளாக் வந்து ஒரு எம்டி ரூமில் இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து நேரம் பார்க்காமல் வேலை செய்யணுன்ற எண்ணம் வந்து அப்போ தான் வரும். நேரம் பார்த்து வேலை செய்கிறீங்கன்னா நீங்கள் ஜெயிக்க முடியாது. நேரம் பார்த்து சாப்பிடலாம், தவறு கிடையாது, உங்களுக்கு ஹெல்த்து, உங்களோட உடல்நிலை காரணத்துக்காக. ஆனால் வந்து எந்த சூழ்நிலையுமே நேரம் பார்த்து நான் வேலை செய்வேன்னா நம்ம தோக்க ஆரம்பிச்சிட்டோன்றது அர்த்தம். இதை நீங்கள் கவனத்தில் வச்சுங்க. அண்ட் அதே போல் வரவங்களுக்கு வந்து வராங்க, இப்போ சில ப்ரொஃபஷனல் பீப்புளெலாம் வந்து ஒரு எம்டி ரூமில் கூப்பிட்டு காஃபி கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வெளியிலே காஃபி பிஸ்கட்லாம் கொடுத்துருவாங்க. இப்போ நான் கவர்னர்லாம் பார்க்க போனப்போ கவர்னர் முன்னாடி உட்காந்து நான் ஒரு 3-4 வாட்டி இப்போ தமிழ்நாடு கவர்னர் இருக்கக்கூடிய ரவி அவர்களை பார்க்க போயிருந்தப்பெல்லாம் காஃபி டீலாம் வெளியிலே சூடாக வடை பஜ்ஜி அதெல்லாம் தனி ரூம்லேயே கொடுத்துருவாங்க. அவரை போய் பார்க்குறேன்னா ஒரு பேப்பர் கொடுக்குறோம், ஒரு டிஸ்கஸ் பண்ணுறோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது நிறைய பவர்ஃபுல்லான லைக் நான் பேர்லாம் சொல்ல, பெரிய கம்பெனிஸ்க்கு வந்து இந்த ஹேபிட், கம்பெனி சிஇஓஸ்க்கு, எம்டிஸ்க்கு, சேர்மனுக்கு இந்த ஹேபிட் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அது போல் ஆகணும்னா வரவனெல்லாம் உள்ளே உட்கார வச்சு அவனுக்கு வந்து காப்பி வாங்கி கொடுத்து, டீ வாங்கி கொடுத்து, அவன் குடிக்கிறத ரசித்து பார்த்து அது சிந்துதா இல்லையான்னு இந்தாங்க தொடச்சிங்கன்னு பேப்பரை கொடுத்து இந்த பஞ்சாயத்துலாம் வேண்டாம். அவன் எல்லாம் சாப்பிடலாம், கேட்டுக்கு வெளில சாப்பிட்டுட்டு நம்ம ரூமுக்கு வெளில கதவுக்கு வெளில சாப்பிட்டுட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் அவன் நம்மகிட்ட பேசுகிறான், டிசிஷன் எடுக்கிறோம், எஸ் நோ அவ்வளோதான், அவனை பேக் பண்ணுறான், அதோடு முடிஞ்சுது. அவன் என்ன தான் க்ளோஸ்னஸ் நமக்கு இருந்தாலும், என்ன தான் ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் அந்த காஃபிக்கு சாப்பிட்டுட்டே பேசலாம் அப்படின்றதெல்லாம் மிக தவறான விஷயம். ஸோ இதை நீங்கள் கவனத்தில் வச்சுங்க. இதுக்கு அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது வந்து ஒரு எம்டி சிஇஓன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஹைலி கான்ஃபிடென்ஷியல் செக்ரட்டரி இருக்கணும். நல்ல, அதாவது வந்து நீங்கள் ஏமாற்றினாலும் அவர் உங்களை ஏமாற்ற மாட்டார் சொல்கிற அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு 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 செக்ரட்டரி இருந்தாருன்னா அது வந்து உங்களுக்கு பெரிய பெரிய அளவில் உங்களை வெற்றியை நோக்கி கொண்டு போகும். நான் எப்போவுமே என்னுடைய மறைந்த சுப்பிரமணியன் தம்பி பற்றி சொல்லும்போது நான் எப்போவுமே எல்லார்ட்டையும் சொல்லுவேன், நான் ஏமாத்தான் தான் உண்டு, அவன் ஏமாத்துன்னு எண்ணம் கூட அவன் பிறப்பில் கிடையாது, அது ஜெனட்டிக்கலாக அவனுக்கு கிடையாது அப்படின்றத நான் எப்பொழுதுமே சொல்லுவேன். அதுதான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் வந்து ப்ரொஃபஷனலாக வந்து ஜெயிக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான செக்ரட்டரி வேணும், கான்ஃபிடென்ஷியலான செக்ரட்டரி. அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு உதவியாளரும் டிரைவரும் ரொம்ப முக்கியம். அந்த டிரைவரை பொறுத்த வரைக்கும் நான் எப்போதும் சொல்லுவேன்ல, இப்போ இருக்கிற டிரைவர் பார்த்தீங்கன்னா நல்ல பையன். நான் அந்த கதையை இப்போ அடுத்தது நான் சொல்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி இருந்த டிரைவர் ரொம்ப நல்ல மனிதர். அதாவது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் லைஃப்பில் ஒரு ஆள் வந்து இவ்வளோ வேலையை பார்க்க முடியுமா? 7-8 பேர் வேலையை ஒரே ஆள் பண்ணுவான். அவங்க 5 மணி நேரம் பண்ணால் இவன் 1 ஹவரில் எல்லா வேலையும் பண்ணிவிடுவான். கூச்சமே பட மாட்டாப்புல, டாய்லெட்டை க்ளீன் பண்ணுவாப்புல, பாத்திரத்தை கழுவி வைப்பாப்புல, வீடை வந்து மாப் போடுவாப்புல, துணியை துவைச்ச துணியை வந்து வாஷிங் மிஷின் எடுத்து காயப்படுவாப்புல, you name any thing போய் ட்ரை கிளீனிங் கொடுத்து வாங்கிட்டு வருவாப்புல, எல்லா வேலையும் பண்ணுவாப்புல. எனக்கு வந்து என்னது அல்லி விழாகம் கல்யாண சுந்தரம். ஆனால் வந்து ஒரு பெண்களை தப்பாக பார்க்க மாட்டாப்புல, தப்பாக பேச மாட்டாப்புல, குறிப்பாக பண விஷயத்தில் ரொம்ப பர்ஃபெக்டான ஆள். எல்லாமே நல்ல பழக்கம். என்ன சொல்லுங்க, அவருக்கு ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கானா? வேறு ஒன்றும் இல்லை, அவருக்கு வண்டி ஓட்ட தெரியாது, அதுதான் மேட்ரு. மற்றபடி is a very good driver, அவ்வளோதான். அப்போ அது போலலாம் இருக்கக்கூடாது. நம்ம உட்காந்து டிரைவிங் ஏப்பா பார்த்து போ, லெஃப்ட்டில் போ, ரைட்டில் போ, பிரேக்கை போடலாம் சொல்லிடுவோம். நம்ம உட்காந்தோன்னா என் நண்பர் கார்த்திகேயன் சுங்குவாச்சத்தில் உண்டு. நான் வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு டிரைவர், அவர் ஓட்டுறாரு, நான் உட்காந்து ஃபுல் படம் பார்த்துட்டு போனேன் சமீபத்தில் ஒரு 3 to 6 மந்த்ஸ்க்குள்ளே. அது போல் இருக்கணும் டிரைவர் வந்து நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கணும். நம்ம எப்படி ஓட்டுறோமோ நம்ம மனைவி நம்ம பிள்ளைகளை வைத்து அது போல் அந்த டிரைவருக்கும் அந்த சுதாரிப்புத்தனத்தோடு அவன் ஓட்டுற மாதிரி இருக்கணும். ஸோ டிரைவர் முக்கியம். ஒரு எம்டிசிஓ வந்து எல்லா இடத்துக்கும் சொந்தமாக கார் ஓட்டிகிட்டு போகிறதுன்னு தவறு. இப்போ நான் இன்றைக்கும் சில இடத்துக்கு நான் கார் ஓட்டிகிட்டு போவேன். அது சில இடத்துல ஹைலி கான்ஃபிடென்ஷியல் ஒர்க் அப்படின்னா நான் பண்ணணும். நான் இருக்கிற இடம் அது போல், இங்கே இருக்கிறது அங்கே சொல்லுவான். எவனா ஒருத்தன் டாஸ்மாக்கில் வருவான், வந்து உட்காருவான், எங்கள் பாஸ் இன்றைக்கி அவரை பார்த்தார் இவரை பார்த்தாருன்னு பெருமைக்கு வந்து ஏதாவது ஒரு சொல்லி நாளைக்கு அதனால் பின்விளைவுகள் நம்ம தான் சந்திக்கிறோம். ஸோ அது போல் டிரைவர்ஸ் குடி இல்லாத, சிகரெட் இல்லாத, போகும்போது ஃபோன் பேசிட்டு இல்லாத, வண்டி ஓட்ட தெரிந்த டிரைவரை நீங்கள் வைத்துக்கொள்ளணும். கல்யாண சுந்தரம் மாதிரி ஆள்லாம் இருந்தாலும் 2 ஆக்சிடெண்ட்டு, 6 லட்ச ரூபா காலி பண்ணான் நம்ம தலைவன். எங்கே இருக்கான்னு தெரியல, நல்லா இருக்கட்டும். பட் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, அந்த டிரைவரும் பிஏவும் உங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணுவாங்க. இப்போ இதோட தொடர்புடைய ஒரு விஷயம் வந்து, இதோட தொடர்புடைய டைரெக்டாக தொடர்புடைய விஷயம் இது ஆக்சுவலாக அடுத்த டாபிக். நேற்று வந்து 5:35க்கு 5:35லேருந்து 5:40க்குள்ளே எல்லாத்தையும் நான் எப்போவுமே ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறேன்னா எல்லா ஃபைலையும் பரப்பி போட்டுருவேன், எல்லா பேப்பரையும் வந்து கலைச்சி போட்டுருவேன். ஒன்று ஒன்றா எழுது, ஒன்று ஒன்றா கசக்கி போட்டு, அது என்னோடய குணாதிசயம் அப்படி.
மறுபடியும் மறுபடியும் எழுதி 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 பார்ப்பேன். எல்லாத்துக்கும் ரெடி ஆகிட்டேன், எல்லாத்தையும் பரவி போட்டேன், எல்லாத்தையும் ஃபோன்லாம் சார்ஜ் போட்டேன், எல்லாமே முடிஞ்சு போச்சு. உட்காந்து வேலை பார்க்கல. ஏன்னா வீட்டில் ஒரு டியூப்லைட் ஒர்க் பண்ணல. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பன் ஒருத்தன் தருமபுரி சேர்ந்தோம், அவனுக்கு டியூப்லைட்லாம் மாற்ற தெரியுன்றது எனக்கு தான் தெரியும். எல்லாத்தையும் பண்ணியாச்சு. ஒரு ஃபோன் கால் வந்தது. நாளைக்கு சந்திச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வந்து நான் பார்க்குறேன், ட்ரெயினில் டிக்கெட் இருக்கா அப்படின்ட்டு. ஃப்ளைட்டு போக முடியாது, எந்த ஃப்ளைட்டுமே பிடிக்க முடியாது. ஆக்சுவலாக நான் ட்ரிவாண்ட்ரம்லேருந்து தான் தெங்க குற்றாலம் வந்திருக்கேன். நான் ட்ரிவாண்ட்ரம்லேருந்து நான் ஃப்ளைட்டை பிடிச்சி போயிருக்கலாம், அந்த அவங்க சொன்ன இடத்துக்கு மதியானம் சொல்லியிருந்தாங்கன்னா. பட் 5:40க்கு தான் அந்த விஷயம் தெரியுது. நிலையில் பார்க்குறேன், டிக்கெட் அதுக்குள்ளேயே அது சோல்டு, அது ஃபஸ்ட் ஏசி டிக்கெட். அடுத்து பார்க்குறேன் அனந்தபூரில் வந்து இருக்குன்னு காமிக்குது. அப்புறம் எனக்கு பதட்டத்தில் வந்து நான் என் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி, அப்புறம் என் பிரதர் இன்லாக்கும் ஃபோன் பண்ணி டிக்கெட்டை போடுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் அதில் என் பொண்ணு போட்டுட்டேன், கன்ஃபார்ம்டு. ஸோ நான் வந்து 5:45க்கு வீடை போட்டுறோம். எங்கள் முப்பராதி மேனேஜரும் அவர் ஒரு வேலையாக போயிட்டார், அவரையும் பார்க்க முடியல. அங்கே சாவி அங்கே தூக்கி போட்டு 5:40க்கு வண்டி எடுக்கிறோம். அது வந்து இப்போ வந்து நிறைய ரோடு ஒர்க்லாம் நடக்கிறதுனால ஒரு 10 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா ஆகும் திருநெல்வேலி போகிறதுக்கு. 7:10 காமிக்குது. அதுக்குள்ளே இன்ஸ்ட்ரக்ஷன், டிக்கெட் வந்து டிக்கெட் சார்பாக, உணவு சார்பாக, நான் பண்ண வேண்டிய விஷயம், நேற்று பண்ண வேண்டிய விஷயம், நாளைக்கு பண்ண வேண்டிய விஷயம், ஒரு கண்டினியூஸாக ஒரு 45 minutes back to back phone calls, ஹெக்டிக்கான phone calls. நடுவிலேயே சொல்லிட்டேன், என்னோடய ரிலேட்டிவ் பையனை ஒரு பைக் எடுத்து வந்து இந்த இடத்த நிப்பாட்டு, காரில் போனால் நான் ட்ரெயினை பிடிக்க முடியாது, நான் பைக்கு ஹெல்மெட் வச்சுக்கோ, நான் போட்டுறேன், எனக்கு சாப்பாடு ஒரு 3 இட்லி 3-4 இட்லி வந்து ஒரு மிளகாப்பொடி மட்டும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கிளம்பிட்டேன். அங்கே போய் நான் ஆனால் கரெக்டாக வந்து நான் பிளான் பண்ண மாதிரி நான் 7 மணிக்கு 7:03க்கு உள்ளே போகிறேன். 7:03க்கு ட்ரெயின் உள்ளே வருது. அஃப்கோர்ஸ் அது 10 நிமிஷம் வெயிட் பண்ணோம். 7:15 தான் டிபார்ச்சர். கரெக்டாக ஏறினா, கரெக்டாக கிளம்புனேன். கரெக்டாக ஏறினா சென்னை வந்தாச்சு. இன்றைக்கி அந்த மீட்டிங் முடிச்சாச்சு. 1.5 மணி நேரம் மார்னிங் வெரி பவர்ஃபுல் மீட்டிங். அது it's a personal meeting. ஏன் அதை சொல்கிறேன்னா, நாம் வந்து இதில் 2 விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுங்க. நீங்கள் வந்து உங்களோட ஒர்க் விஷயத்தில் when you love the job professionally நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் டெஸ்டினேஷன் போகிறத பற்றி கவலைப்பட வேணாம். அது கொண்டு போய் எனக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா நைட்டு விடிய விடிய கார் ஓட்டியிருக்கணும், இல்லைனா வந்து நான் வந்து நைட்டு ஏதாவது கனெக்டிங் ஃப்ளைட்டு திருச்சி போய் பிடிச்சிருக்கணும், 10:30 மணி 11 மணிக்கு ஏதாவது ஃப்ளைட்டு பிடிக்கணும், ஏதாவது அது ஆப்ஷன்ஸ்லாம் இருந்தது. என்ன வேக வேகமாக இன்னும் 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் அந்த ஒரு டென்ஷன்லேயே போயிருக்கணும். அப்போது நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக அலைன்டாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஒர்க் விஷயத்தில் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் ரொம்ப முக்கியமானது, அந்த டிரைவர். இப்போ அந்த என் தம்பி அந்த கோபி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பேசலை. ஃபோனை ஃபஸ்ட்டு என்ன பண்ணான்னா, அவன் சீட்டில் உட்காந்து ஃபோனை வந்து மியூட் போட்டான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவன் பாட்டு ஓட்டினான். எக்ஸாக்டாக வந்து அது கூகுளை கன்ஃபியூஸ் பண்ண மாதிரி வந்தாச்சு. We did it. So நீங்களும் ஒரு உங்கள் லைஃப்பில் பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான சிஇஓ மாறணும்னா டிரைவர் அண்ட் செக்ரட்டரியை தேர்ந்தெடுக்கிறதுல வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்குன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. அப்புறம் பேச்சு பலமாக இருக்கணும். பேச்சு தான் பலமாகவும் இருக்கணும். பேச்சு பலமாகவும் இருக்கணும். அதுதான் உங்களுக்கு உங்களுடைய பலமாகவும் இருக்கணும். ஆனால் யாருக்காக என்ன சொல்லணும், எப்படி எப்போது பேச போகிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். எல்லா இடத்துலையும் பேசக்கூடாதுன்றதை புரிஞ்சுங்க. நீங்கள் வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேச்சை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் you will win the game. பேச்சை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி ஒரு நல்ல பிஏ இருந்து, எஃபெக்டிவான பிஏ இருந்து, ஒரு நல்ல டிரைவர் இருந்தாருன்னா நீங்கள் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். அந்த பூமியில் நீங்கள் ஆசைப்பட்ட அத்தனையும் உங்களுக்கு வசப்படும். அது வந்து அதை அடையணும்னா சும்மா ரூமில் இருக்கக்கூடிய சின்ன விஷயத்தில் சேஞ்சஸ் கொண்டு வாங்க, பெரிய மாற்றம் ஏற்படும் உங்கள் வாழ்க்கையில். இது நான் உணர்ந்த விஷயம், நான் வந்து சாதித்து காட்டின விஷயம். ஸோ நீங்களும் அவ்வாறே ஒரு சிறந்த வாழ்க்கை வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பார்த்துக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணம் தாய் ஆண்டாள் நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடியிலே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம்.